அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நான் என்ன இன்னைக்கு சமைக்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து என் தம்பி என் தம்பி ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு வருஷம் வைக்க வந்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்காக இன்னைக்கு சிக்கன் எடுத்து இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் என்னோட மெத்தடில் நான் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா உறவுகளே? உறவுகளே,
என்ன
என்ன பிரியா இல்லையா? சல்லி கரண்டி சல்லி கரண்டி இல்லடி தங்க. சரி வா, கிட்ட வா, கிட்ட வா.
என்ன
வா, சித்தியா நான் உனக்கு? அத்தை இல்ல?
அத்தை
ம், அத்தை சொல்லு. ம், அத்தைக்கு முட்டை கொடு, அத்தைக்கு முட்டை. ஆ சரி போ. ஆ பட்டை குட்டிக்கிறேன்.
மழை சொல்லு.
ம், அண்ணா என்ன பண்றான்?
அத்தைவா மழை சொல்லு.
ஒன்று சொல்லணுமா?
மழையா சொல்லு. அத்தைவா மழையா
சரியா? என்னடி கை வச்சிருக்க? அத்தை அடிச்சிடாதடி, பயமா இருக்கு.
என்ன
ஐயோ அடிச்சிடாத.
ஏந்தியா ஏந்தியா
புடி. சரி,
என்ன வாழவா
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு, இது பட்டை போட்டு அதெல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கோ அது கூட. இது வந்து நான் இப்படி தான் செய்வேன் பிரியாணி. அவங்கவுங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. இது டக்குன்னு அப்படியே செஞ்சிருவேன் நான். எப்பவுமே நான் குக்கரில் தான், எனக்கு தேவையான இது குக்கரில் தான் வச்சுப்பேன். இப்போ கொஞ்சம் என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, பாப்பா, பையன், என் பையன் நேற்று ஹாஸ்டல்லேருந்து அவனும் வந்துட்டான். பெரியவன் பொங்கல் பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து அவனுக்கு லீவ் விட்ருக்காங்க, அவனும் வந்துட்டான். அதனால சரின்ட்டு அதிகமாக செய்யும். ஒரு ரெண்டு கபடி வச்சுருக்கேன், அதுக்காக இந்த குண்டான் வச்சுட்டேன் நான். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் அது கூட.
அந்த பேரு அசியம்மா புல்லாசி
வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா பொன்னிறம் எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ ஒரு அந்த அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட் வரும். இது வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நான் வந்து இதில் என்னன்னா இஞ்சி பூண்டு அப்புறம் இந்த கருவேப்பிலை இருக்கும்ல, கருவேப்பிலை அது வந்து தழையாக போட்டால் பசங்கள்லாம் எடுத்து எட்ட கடாச்சிருவாங்க. அதனால வந்து கருவேப்பிலையை வந்து நான் வந்து போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு கூட இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்க உறவுகளே, நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஆமாம், இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே.
மழை சாப்பிடணும். மழை சமையணும்.
இப்போ வந்து இந்த மசாலா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அதை வந்து இது கூட வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு உறவுகளே, வதங்கிடுச்சு நல்லா. அதனால இதை வந்து அது கூட சேர்த்துக்கோ.
அத்தை அத்தை அது என்ன இருக்கா?
ம் அது மசாலா. இப்போ வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோ.
சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்.
எல்லாருமே வந்து பிரியாணி கிண்டக்குள்ள உறவுகளே இந்த பிரியாணி மசாலா போடுவாங்க. பிரியாணி போடுற பவுடருன்னு ஒன்று தனியாக விற்கும், அது போடுவாங்க. ஆனால் நான் வந்து அதை எப்பயுமே பிரியாணி மசாலா வந்து போட மாட்டேன். சிக்கன் தூள் தான். எவ்வளோ இருக்குது, அரை கிலோ சிக்கன்னா அரை ஒரு பாக்கெட் போட்டுப்பேன். ஒரு கிலோ சிக்கன்னா ரெண்டு போட்டுப்பேன். பத்து பத்து ரூபாயில வாங்கிட்டு வந்து போட்டுப்பேன் நான்.
தண்ணி
இதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் எனக்கு.
இருக்குது.
நான் இப்படி தான் செய்வேன். நான் நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி?
நான்
இப்போ வந்து சிக்கன் தூளாக கொட்டிக்கலாம். இதில் நான் ரெண்டு பாக்கெட்டுமே போட்டுப்பேன். ஒரு காப்படிக்கு ஒரு காப்படி அரிசிக்கு ஒரு பாக்கெட்டு, ரெண்டு காப்படி அரிசிக்கு ரெண்டு பாக்கெட்டுன்னு கணக்கு வச்சு கொட்டிப்பேன். சாயே இந்த கோழி பாரு எப்படி கத்துது பாரு.
இங்கே
ஆ பாரு. இப்போ வந்து இதை போட்டு நல்லா கிண்டி விட்டு இதோட விட்டுக்கூடாது. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஏய்
நம்ம வீட்டில் குழம்புக்கு அரைக்கிற மிளகாத்தூள் இதான் சேர்த்துக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக தனி தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் காரத்துக்கு திட்டமாக இருக்கும், நல்லா இருக்கும். கொஞ்சம் கலரும் நல்லா வரும் இது போட்டால். இங்கே பாருங்க ஒரு கிலோ எப்படி இருக்குன்னு சாந்து இப்படிதான் இருக்கும். பிரியா பாருங்க உறவுகளே எப்படி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த கலர்ல அந்த கருவேப்பிலெல்லாம் போட்டதால இந்த கலர்ல இருக்கு பாருங்க, சூப்பரா பார்க்கவே இப்படிதான் இருக்கும். இப்போ மேல் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இது கூட சிக்கன் நான் ஏற்கனவே உரிச்சு கோழியை முழுசா வாங்கி உரிச்சு கழுவி அரிஞ்சு கழுவி வச்சிருக்கேன். அதை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன் உறவுகளே. இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம்,
ஏய் நாயா கிக்கு பேலு.
போதும். இப்போ இருக்கேன்.
ஏய் நாயா
ஏ இங்க வாடி, இங்க பாரு, தொல்லை பண்ணாத அம்மாவை.
இங்க வாங்கம்மா.
என்னம்மோ?
இதை போட்டு இதை நல்லா நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம் உறவுகளே.
தூக்கு அம்மா. ஏய்
தூக்குறம்மோ தூக்குறம்மோ.
நிறுத்திக்கணும். இப்போ வந்து கறி நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இது கூட நம்ம வந்து நான் ரெண்டு காப்படி அரிசி ஏற்கனவே ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
அத்தா அத்தா
என்னடி அரிசி அடி
நானே
நீனே வந்தா அல்லிக்கு. ஆ போ, போதும் போ. இந்த லோகத்துக்கு இவ போவாட்டாடி பிரியா. இங்க பாரு, போதுண்டி உரி.
ம் ம்
ஆஹா முடியாது, போதும் அரிசியே.
ம் ம்.
அம்மா அத்தா
போதும் போதும், காட்டு உன் கையை காட்டு போ. இப்போ வந்து இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம் உறவுகளே. இந்த அரிசி மசாலா எல்லாம் ஒன்றா கிண்டி விடணும்.
அக்கா.
இப்போ வந்து உறவுகளே இந்த இதால தான் நான் அரிசி எடுத்தேன் ரெண்டு, அதனால இதால நாலு வச்சுப்பேன் நான் தண்ணி.
அம்மா அம்மா இங்க இங்க பையன் மாமா இங்க என்ன ஒண்ணு மாமா இங்க இங்க சொன்னியா இங்க என்ன ஒண்ணு மாமா இங்க என்ன பண்ணியா மாமா?
அவ்வளோதான். நான் வந்து கலர் பவுடர்லாம் போட மாட்டேன் எப்பவுமே, இதோட விட்டுருவேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நான் சாப்பிட மாட்டேன். என் தம்பி தம்பி வந்தால் தான் இன்றைக்கி சிக்கனு. அப்புறம் என் பையன் வேறு வந்திருக்கான், அதனால என் தம்பி பொண்ணு என் தம்பி ஒய்ஃபுட்டு தான் இன்றைக்கி உப்பு இருக்கான்னு பார்க்க போ பார்க்க சொல்ல போகிறேன். இதில் இப்போ வந்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு உறவுகளே. இப்போ வந்து இந்த தட்டு வந்து இதுக்கு திட்டமாக இருக்கும். இதை போட்டு நல்லா மூடிக்கலாம். கொதி வரணும் அப்புறம் சாப்பாடு. அப்புறமேல சாதம் எப்படி வெந்துருச்சுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, எப்படி நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க ஒரு கிண்டு. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் தான் உறவுகளே இருந்தது, அதை நான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கனமாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கங்க. இது வந்து இப்படியே விட்டுறாதீங்க, இது வந்து அடிக்கடி வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி தட்டையாக வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டாதான் நமக்கு பிடிக்காத இருக்கும். பக்கத்துலேயே இருக்கணும், அரிசி போட்ட பிறகு பக்கத்துலேயே இருக்கணும் அடுப்புக்கிட்ட. இங்கே பாருங்க உறவுகளே, சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து லேசாக சுண்டணும். அப்போ இதுக்கு வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். வாழை இலையை வந்து மேலே போட்டு மூடி அது மேலே வந்து ஒரு வெயிட்டான ஒரு பொருள் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடை நான் திறந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓடுற போவான் அதான் ஒரே போல பாரு. அடிக்க அடிக்கலாம் தான் பார்த்தா ஓடுற அப்படியே காணோம். பால் பறக்கணும் அப்புறம் இன்னும் ஃபாஸ்டா ஓடி.
வாழை இலையை வச்சு தான் நான் மூடி தம் போட போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து போடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இருந்த பிறகு நம்ம சாப்பாடை திறந்து பார்க்கலாம். உறவுகளே தம் போட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இது இலையில இருந்த தண்ணி தான் லேசாக அதில் ஊற்றி போச்சு. நம்ம அதை இங்கே பாருங்க, பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
ஓகே உறவுகளே, நான் பிரியாணி செஞ்சுட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாம் விருந்தாளி வந்திருக்காங்க, உங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்க போகிறேன். வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.